வணக்கம் மக்களே, செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் டென் தௌசண்ட், ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே பத்து பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எல்லா ஸ்டாக்ஸுமே செம்மையான கரெக்ஷனில், அதுவும் பெஸ்ட் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Credit Access Garment Limited தான். இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு கரெக்ஷன் ஆகி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு சம்வேர் ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்டெப்த்தில் இன்னமுமே நம்ம அனலைஸ் பண்ணிச்சுனாலும் ஒரு நியர் அபவுட் வந்து two hundred days moving average இருக்குல்ல, அதை விட இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே நம்மளுக்கு இங்கே விசிபிள் ஆகுது. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து டபுள் ஒன் எயிட் ஜீரோ ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் வந்து ஆர்ஓஇ பாருங்கள், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, இது ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது. இது செம்மையான அதுவும் கிரேட்டான ஆர்ஓஇ இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன். இந்த கம்பெனி இங்கே ஃபைனான்ஸ் செக்டர் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம டெட்டு டெட்டு ஈக்விட்டி இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ஸோ சிம்பிள் தான். உமன் எம்பவர் யாரெல்லாம் இருக்காங்க அவங்க எல்லாத்துக்குமே பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இங்கே லோன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த லோன்ஸ் மூலியமாக தான் மெயின் எஸ்பெஷலி வந்து உமனை தான் இவங்க டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே நல்ல கிளியராகவே இவங்களது பிஸ்னஸ் மாடல்லையே எல்லாத்தையுமே நல்லா இங்கே கிளியராகவே பார்க்கலாம். எஸ்பெஷலி கம்பெனியுமே ரொம்ப இம்பார்ட்டண்டாக மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட் இருக்குல்ல, அங்கே தான் இவங்க எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணுறாங்க. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா நல்லா டீட்டெயிலாகவே இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துல அதை இங்கே நம்ம கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ப்ரீவியஸ் இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, இந்த ரெசிஸ்டன்ட் லைனை நல்லா கிளியராக மார்க் பண்ணுங்கள். இந்த ரெசிஸ்டன்ட் லைன் எங்கே இருக்குது, ஆல்மோஸ்ட் அங்கே தான் வந்து இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து நான் உங்களுக்கு ட்ரா பண்ணால் தெரியும், இங்கே ரெசிஸ்டன்ட் எடுத்துச்சு. அண்ட் ரெசிஸ்டன்ட் எடுத்ததுக்கு அடுத்தது இங்கேருந்து பிரேக் பண்ணி ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போயிருக்குது. நான் அதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் இங்கேருந்து கீழே விழுந்தப்பையும் சேட்டில் ஆல்மோஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ திரும்பவுமே இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான சைன் தான். Which means stock ப்ரைஸுமே ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே சப் சாரி ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட்ல தான் இப்போ வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. அந்த சப்போர்ட்டையுமே இப்போ பிரேக் அவுட் பண்ணாமல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுவுமே ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான விஷயம். அதை தான் நான் உங்களுக்கு இங்கே இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே செக் பண்ணிச்சுன்னா இதுவுமே சொல்ல சொல்லவே தேவையில்ல, செம்மையாக அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கம்பெனியுமே பாருங்கள், எவ்ரி த்ரீ இயர்ஸில் அவங்களோட ரெவன்யூவை இங்கே டபுள் பண்ணிடுறாங்க. அதே சேம் டைமில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டபுள் பண்ணிடுறாங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. இப்போ கரண்ட்டாக ட்ரில்லிங் டுவெல் மந்தில் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவன்யூ இருக்குது. அதே த்ரீ இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் இருந்திருக்கு. அதனால் உங்களுக்கு இங்கே கிளியராக தெரியும், அப்படியே இங்கே ரெவின்யூ டபுள் ஆயிருக்கு. அதே போல் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இங்கே கம்பேரிசனில் அப்படியே த்ரீ இயர்ஸ் பேக் போனீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே one thousand two hundred crore தான் இங்கே ரெவன்யூ இருந்துச்சு. அது இங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே த்ரீ இயர்ஸில் இங்கே டபுள் ஆயிடுச்சு. இதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தேன். சேம் இதே போல் தான் கம்பெனி இது இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது one thousand four hundred plus crore இங்கே பெட்டரான நெட் ப்ராஃபிட் பார்க்க முடியுது. ஏன்னா இதே வந்து த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே three hundred and fifty three crores தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு நியர் பை ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலேயே மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. இது இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. அதே போல் கம்பெனியுமே இங்கே ஸ்டார்டிங்லேருந்து ஒரு இயர் கூட இங்கே நெகட்டிவ் பண்ணாமல் இங்கே பெட்டராக வந்து க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. வெறும் ஜஸ்ட் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இங்கே நெகட்டிவாக இருக்குது. இது கோவிட் பேண்டமிக்கால வெறும் ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ க்ரோர்ஸ் இங்கே கம்மியாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே ஆஸ் யூஸ்வல் கோவிட் பேண்டமிக் அப்புறம் இங்கே நல்ல கிளியராக நம்பர் வந்து க்ரோ ஆகிருக்கிறது நம்ம எங்களால் கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் போச்சிங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான இங்கே அட்வான்டேஜ் தான். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட்டில் ரிட்டர்னில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லா ட்ராயிங்குமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஒரு சம்வேர் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் நம்ம சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ஒரு தேர்ட்டின் பர்சன்ட் டார்கெட் ரேஞ்சிலுமே இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நல்ல பெட்டரான டார்கெட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்டாக் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற double one double seven price ரேஞ்சில் ட்ரேட் பை பண்ணலாம். And same time thirteen percent ரேஞ்சில் நம்ம எந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணிச்சுன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது மூலியமாக எனக்கும் ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Birla soft limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ ஒரு நியர் அபவுட் வந்து சேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்வேர் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து நம்ம பார்த்தாலும் ஒரு அரவுண்ட் வந்து இப்போ டவுனில் கரெக்ஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் கரெக்ஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒன் மோர் பாயிண்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ணலாம். Two hundred days moving average இருக்குல்ல, அதையுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே டவுனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ரொம்ப கிளியரான இங்கேருந்து பாசிட்டிவான சைன் நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கரண்ட்டாக ஒரு ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா R O C E return on capital employed இங்கேயுமே டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் நல்ல கிரேட்டாகவே அதுவும் அமேசிங்காக நல்ல அபோவ் ஆவரேஜில் இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பெட்டரான positive sign. And one more சொல்ல போச்சுன்னா one more point debt to equity வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் டெட் இருக்கிற மாதிரி இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. மார்க்கெட் கேப் படி பார்த்தா இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர் தான் இங்கே மார்க்கெட் கேபிட்டலேஷனே இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இது ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் டிவிடெண்ட் ஈல்டுமே ஒன் பர்சன்ட்க்கு மேலே தராங்க. அதனால் இதுவுமே ஒன் மோர் வந்து அட்ராக்டிவ் பண்ணுறதுக்கான நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ். கம்பெனி பண்ணுற இங்கே பிஸ்னஸ் மாடல் இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எல்லாமே இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சேம் டைம் ஐடி இது சர்வீஸ் கன்சல்டன்சியுமே இவங்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. டெக்னிக்கல் பேஸ்லேயுமே நம்ம இங்கே இன்னும் இன்டெப்த் டீட்டெயில்ஸில் இங்கே கிளியர் கவர் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸ்லையுமே லாஸ்ட்டாக போயிருக்கிற இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அண்ட் ரெசிஸ்டன்ட்டில் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ட் லைன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தடவை பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ப்ரீவியஸ் டைமில் நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். சார்ட் பேட்டர்னில் ப்ரீவியஸில் எங்கெல்லாம் சப்போர்ட் எடுத்திருக்கு அண்ட் திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் இங்கேயுமே சப்போர்ட் எடுத்துச்சு, அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் டைமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே சப்போர்ட் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா எப்பப்பெல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் சப்போர்ட் எடுக்குது அண்ட் குயிக்காகவே இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிடுது. இந்த தடவை மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்ட்ராவாக இங்கே கன்சல்டேஷன் ஜோன்ஸில் இங்கே பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஐடி செக்டரில் இருக்கிற எல்லா ஸ்டாக்ஸுமே இங்கே யூஎஸ்ஸை தான் வந்து ரிப்ளிகேட் பண்ணும். அதனால் யூஎஸில் வந்து இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. அதனால இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வாலட்டிலிட்டியாக இருக்குது. எப்படி எலெக்ஷன்ஸ்லாம் முடியுது, இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பெட்டரான ரேலிஸ்லாம் இங்கே பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கேயுமே நம்ம கிளியராக அனலைஸ் பண்ணிச்சுன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. கம்பெனி சேல்ஸ் அரௌண்ட் வந்து ஒரு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே டூ தௌசண்ட் க்ரோர் தான் சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோடுது நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸுமே இங்கே பார்க்க முடியுது. அதுவும் ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டூ டூ ஹண்ட்ரட் க்ரோடு தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே த்ரீ டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அதுவும் ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல் டைம் ஹையில் தான் ப்ரீவியஸ் இயர் இயர்ஸோட பார்த்தீங்கன்னா six hundred and thirty six crore நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே க்ரோ பண்ணியிருக்காங்க. அதனால் கம்பெனி இங்கே எவ்ரி இயர் கண்டினியூவாக ட்ராக் ரெக்கார்ட்ஸில் இங்கே க்ரோ ஆகிறத நல்லா கிளியராகவே இங்கே பெட்டராகவே பார்க்க முடியுது. இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து நைன்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு நியர் அபவு நியர் அபவுட் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் கிட்டன்னு சொல்லிச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கே எயிட்டி பர்சன்ட் ப்ளஸ் ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒன் மோர் பெட்டரான இங்கே அட்வான்டேஜ் தான். அதனால் இப்பயுமே நம்ம டெக்னிக்கல் பேட்டர்ன்லையுமே ஸ்டாக் வந்து நம்ம பை பண்ணுற மாதிரினா ஒரு வேளை பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டன் ரிட்டன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த க்ரை சாரி இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேல் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கையுமே ஒரு சம்வேர் வந்து ஒரு பெட்டராகவே thirteen percent profit sorry thirteen percent இல்லை, இங்கேருந்து ஒரு பெட்டராகவே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஒரு சேஃபர் சைடுக்காக ஒரு டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். ஒரு அரௌண்ட் வந்து ஃபைவ் சிக்ஸ்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு டுவெல் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் ரொம்ப ரொம்ப கம்மியான டைம்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. Next stock Indian Railway Catering and Tourist Corporation Limited தான். இந்த ஸ்டாக்கை நம்ம சிம்பிளாக என்எஸ்சியில் ஐஆர்சிடிசின்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் தான் ஈவன் சொல்ல போச்சுன்னா மோனோபோலி பிஸ்னஸை இங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெக்னிக்கல் சேட் பேட்டர்ன்லையுமே நான் இந்த ஸ்டாக்கை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாகவே இங்கே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்வேர் வந்து இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டவுனில் தான் இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஒன் மோர் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் து ப்ரைஸுமே நான் இங்கே நல்லா கிளியராக காமிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் போச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் து ப்ரைஸுமே ஒரு two hundred days moving average இருக்குல்ல, இந்த ரேஞ்சில் தான் எப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே இங்கே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And same time stock து ப்ரைஸுமே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் அரௌண்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் அண்ட் டென் ப்ரைஸில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ஆர்ஓசி இங்கே பாருங்கள், return on capital employed fifty three percent ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான, அதுவும் அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இங்கே ஆர்ஓசி இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இந்த கம்பெனி தான் இங்கே மோனோபோலி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இங்கே ஆர்ஓசிஇ இங்கே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. ஒன் மோர் அட்வான்டேஜ் பாயிண்ட், இங்கே டெட் ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ மட்டும்தான் இங்கே டெட் ஈக்விட்டி இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ரொம்ப ரொம்ப லைட்டாக கூட கடனே இல்லாத கம்பெனி கூட இங்கே பெட்டராகவே இங்கே சொல்ல முடியும். ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்தாலுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இங்கே சேல்ஸுமே எவ்ரி இயர் கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது இப்போ இருக்கிற சேல்ஸ் தான் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே four thousand three hundred crores plus crore நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே எவ்ரி இயர் கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ஒரு நெட் ப்ராஃபிட் தான் ட்ரில்லிங் டுவெல் மந்தில் one thousand one hundred plus crore இங்கே நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. அதனால் எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்வெஸ்டர் செக்ஷன்லேயுமே பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே பப்ளிக் கிட்ட அரௌண்ட் வெறும் இங்கே ஒரு சம்வேர் வந்து ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் இங்கே எயிட்டி பர்சன்ட்க்கு ப்ளஸ்க்கு மேலே இருக்கிற ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அதே சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், அதனால் இதை ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாக் த ப்ரைஸ் இங்கேருந்து மேலேருந்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே மேலே போச்சு. அண்ட் அகெயின் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணி இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் சப்போர்ட் எடுத்துகிட்டு அண்ட் ஒன் மோர் நல்லா கிளியர் நோட் பண்ணுங்கள். சப்போர்ட் எடுத்துகிட்டு கீழே வந்துச்சான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக இங்கே கீழெல்லாம் வரவே இல்லை. அகெயின் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போனப்பையும் திரும்ப ரீட்ரேஸ்மெண்ட் ஆச்சு. அண்ட் அகெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கீழே வரவே இல்லை. வெறும் ஜஸ்ட்டு இன்ட்ராடேயில் மட்டும்தான் இங்கே கீழே வந்துச்சு. நார்மல் இங்கே டே டேல ட்ரேடிங் பண்ணுறவங்க லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த பொசிஷனில் இங்கே கீழே வரல. அண்ட் அகெயின் அதே போல் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பெட்டராகவே இங்கே சப்போர்ட்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்ஸில் நம்ம இப்போ பை பண்ணாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே ஹை ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதே நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தப்போ ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு இங்கே கீழே வந்து சேமாக வந்து இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுனால ஒரு அரௌண்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு near about thirty eight percent நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இந்த ஸ்டாக் தான் மோனோபோலி பிஸ்னஸ் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப சிம்பிளான ரீசன் தான். நான் இங்கே எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு எந்த ஸ்டாக்கையுமே நீங்கள் பைலாம் பண்ணாதீங்க. ஒன்ஸ் வந்து நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே செக் பண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே இங்கே ட்ரேட் பண்ணலாம். அப்படி ட்ரேட் பண்ணும்போது கூட நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்டாக்ஸில் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட்டு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும்தான் வச்சு இங்கே ட்ரேட் பண்ணணும். அதனால் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய ராங்கான அப்ரோச். இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.